குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரய குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீலஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. அனைவருக்கும் வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோ டிவி தங்களை வரவேற்கின்றது. இன்றைய பதிவில் வெற்றிகள் தரும் நட்சத்திர குறியீடுகள் அப்படிங்கிற தலைப்பில் முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தின் குறியீடுகளை பார்க்க இருக்கின்றோம். இந்த குறியீடுகள் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ரொம்ப அதீதமான ஒரு சங்கடங்கள் இருக்குது, அதை போக்கிக்கொள்ள, அதை அதிலிருந்து நிவர்த்தி பெற ஒரு பரிகாரங்கள் செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சிந்தனையில் இருக்கும். ஆனால் கால நேரமும் பொருளாதாரமும் ஒரு சிலருக்கு அதை வந்து சிறப்பாக செய்வதற்கு அனுமதிக்காது. அதுபோன்ற அன்பர்கள், இப்போது எனக்கு ஏதாச்சும் செய்து நான் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகணுங்க, ஆனால் என்கிட்ட காசு பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கின்ற அன்பர்கள் இந்த நட்சத்திரத்தின் குறியீடுகளை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தி வருகின்ற பொழுது நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து ஒரு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அதாவது வந்து ஒரு வெற்றி கிடைச்சிடுச்சு அப்படின்னாலே நம்ம அப்படியே படிப்படியாக க்ரோத் ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? அதனால் வந்து இந்த நட்சத்திர குறியீடுகளை சுருக்கமாக வந்து நாம் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். இதை வந்து எளிமையானது தான். அதாவது வந்து நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற ஒரு விஷயங்களாக தான் இருக்கும். அதை வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கின்ற பொழுது உங்களின் வாழ்வு நிச்சயம் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு மன மகிழ்ச்சியும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. சரிங்களா? சரி வாங்க, இன்றைய நட்சத்திரத்தின் இன்று நாம் எடுத்துக்கொண்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான். இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது பாலினத்தில் ஆண் நட்சத்திரமாக இது திகழுதுங்க. கணம் அப்படின்னும் போது தேவகணம், குணம் அப்படின்னும் பொழுது தாமச குணம். அடுத்ததாக குறியீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த ஆறு விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சிங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அது நீங்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் உறவுகளில் எவரேனும் இருக்கலாம், அல்லது உங்களோட நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கும் நீங்கள் வந்து இதை வந்து பரிந்துரைக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. சரிங்களா? இப்போது அஸ்வினி நட்சத்திரத்தின் குறியீடுகள். உருவம் அப்படிங்கிறது குதிரை முகம். குதிரை தான், ஆனால் வந்து நம்ம பர்டிகுலராக அதனுடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது இது வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? அஸ்வினி நட்சத்திரத்தின் மிருகம் ஆண் குதிரை, பறவை ராஜாளி, தேவதை சரஸ்வதி, விருட்சம் எட்டிமரம், அதிதேவதை அஸ்வினி குமாரர்கள். இவங்களை பொறுத்தவரையிலும் அஸ்வினி குமாரர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ட்வின்ஸுங்க. சரிங்களா? இ இரட்டை பிறவிகள். இந்த நட்சத்திரமானது மருத்துவத்துக்கு மிக சிறப்பான ஒரு நட்சத்திரமாக இருக்கின்றது. இந்த டாக்டர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த நட்சத்திரத்தின் தொடர்பு பெரும்பான்மையானவர்களுக்கு இருக்கும், அல்லது இந்த வீட்டின் தொடர்பாவது பெரும்பான்மையானவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? இப்போது இந்த ஆறு இது கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இதை வந்து நீங்கள் வந்து உருவம்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? குதிரை அப்படின்னு சொல்லிட்டு குதிரை முகம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். இந்த இமேஜஸ் கிடைச்சது அப்படின்னாக்கா உங்கள் ஃபோனில் வந்து டவுன்லோட் பண்ணி அதை வந்து வால்பேப்பராக செட் பண்ணிக்கோங்க. அல்லது வந்து ஃபோனுக்கு பேக் சைடில் வந்து கவர்லலாம் பிரிண்ட்டு போட்டு கொடுப்பாங்க, அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். அல்லது கீ செயின்ஸு. இதனுடைய முக்கியமான கண்டென்ட் என்ன அப்படின்னாக்கா நாம் வந்து இதை வந்து தொடர்ந்து இதனு அதன் பார்வை நம் மீது இருக்கணும், அல்லது நாம் அதை பார்க்குற மாதிரி இருக்கணும். இது இந்த குதிரையின் அந்த முகம் ஆண் குதிரை அப்படிங்கிறத வந்து நம்ம எப்பயும் வந்து நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அல்லது பறவை ராஜாளி பறவை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அது கிடைச்சதுனாலும் நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணலாம். அன்னை சரஸ்வதி தேவியை வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோவில் வச்சுக்கலாம், அல்லது ஆலயங்களில் சென்று தரிசனம் செய்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டி மரம் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அருகாமையில் வந்து எட்டி மரம் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னாக்கா அதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றலாம், எருவு வைக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே ஒரு பதினைஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அந்த மரத்துக்கு அடியில் நின்று அல்லது அமர்ந்து அந்த காற்றை சுவாசிக்கலாம், தியானம் பண்ணலாம். இப்படியான விஷயங்களை வந்து நம்ம வந்து செய்துக்கிட்டு வரும்பொழுது நம்முடைய அந்த வாழ்வில் இருக்கும் அந்த சங்கடங்கள் குறைந்து நமக்கு வந்து வெற்றிகள் வந்து தடையின்றி கிடைப்பதற்கான சாத்தியங்கள் ஒரு எண்பது சதவீதம் உள்ளது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களின் அனுகூல நட்சத்திரங்கள் அப்படின்ட்டு பார்ப்போம். அதாவது வந்து இது வந்து தாரா பலன் அடிப்படையில் இது வந்து சொல்லப்படுவதுங்க. அதாவது வந்து ஜென்மத்தாரை, சம்பத்து தாரை, அடுத்ததாக வந்து வதைத்தாரை, விபத்து தாரை இப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுபோன்று மொத்தம் ஒன்பது தாரைகள் உண்டு. அதே போல் வந்து ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பிரிவுகள் உண்டு. மொத்தம் ஒன்பது தாரைகள் உண்டு. அதில் வந்து இந்த ஜென்மத்தாரையில் வரும் ஒரு ஐந்து நட்சத்திரங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு அனுகூலமான நட்சத்திரங்களாக செயல்படுது. இந்த ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது மட்டும் ஒரு ஐம்பது சதவீதம் ஒரு நன்மையையும், ஒரு ஐம்பது சதவீதம் ஒரு எதிர்பார்த்த ஒரு அளவிற்கு இல்லாத ஒரு தன்மையும் இருக்குன்னு வச்சிங்களேன். நல்லது கெட்டது இரண்டும் அதில் வந்து கலந்துருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதனால் வந்து முடிந்தவரை இந்த இங்கே சொல்லப்படும் இந்த ஐந்து நட்சத்திரங்களை வந்து நீங்கள் வந்து எழுதி வச்சிங்க. கூடுதலாக உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தையும் சேர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது ஒரு பரிந்துரை. ஏன்னா சில நேரங்களில் வந்து அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் தான் நம்ம வந்து செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கும். அப்போது அதை அந்த விஷயத்தையும் நம்ம வந்து கைவிட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து முதல்ல வந்து அஸ்வினின்னு போட்டுக்கோங்க. ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு போட்டு சம்பத்து தாரை, அதற்கு பெயர் பரணி நட்சத்திரம். நான்காவது நட்சத்திரம் இது வந்து சேமத்தாரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இந்த நட்சத்திரத்தின் பெயர் ரோஹிணி. அடுத்ததாக ஆறாவது நட்சத்திரம், அதாவது வந்து சாதகத்தாரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக எட்டாவது நட்சத்திரம் மைத்ரதாரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பூச நட்சத்திரம். ஒன்பதாவது தாரை அதாவது வந்து பரம மைத்ர தாரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இது வந்து ஆயில்ய நட்சத்திரம். இப்போது கொடுக்கப்பட்ட இந்த ஆறு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமான அஸ்வினி ஜென்ம நட்சத்திரம் அது வந்து ஐம்பதுக்கு ஐம்பது அப்படின்ற நிலைப்பாடில் உங்களுக்கு செயல்படும். மற்றைய ஐந்து நட்சத்திரங்கள் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், ஆயில்யம், இந்த ஆறு நட்சத்திரங்கள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு சாதகமாக பயன்படும், உங்களுக்கு வெற்றிகளை தரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உதாரணமாக பணம் சார்ந்த முதலீடுகள் செய்வது அல்லது வருமானம் பார்ப்பது இது போன்ற விஷயங்களை வந்து பரணி நட்சத்திரத்தில் கையாளுங்கள். அதாவது வந்து அடுத்ததாக ஒரு நமக்கு சாதகமான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு வீடு வாங்கிறது, ஒரு சுப நிகழ்வில் பேச ஆரம்பிப்பது, வாகனம் வாங்குவது அல்லது த ஒரு பொருள் சேர்க்கையை ஏற்படுத்துவது, இப்படி உங்கள் மனதுக்கு எந்தெந்த நிகழ்வுகளெல்லாம் ஒரு சாதகமாக வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த நிகழ்வுகள் அனைத்தையும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தண்டு செய்வது மிக மிக சிறப்பு. அந்த தாரையின் பெரிய பெயரே சாதகத்தாரை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த வார்த்தையை வந்து உங்களுக்கு விளக்கத்தை கொடுத்துருக்கோம். நமக்கு சாதகமான அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை நீங்கள் நிச்சயம் புரிந்திருப்பீர்கள். சரிங்களா? அடுத்ததாக இந்த நட்சத்திரத்தின் ஆலயத்தை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாக திருத்துறை பூண்டியில் இருக்கும் சிவபெருமான் ஆலயங்க. அதாவது வந்து அந்த ஆலய நாதரின் பெயர் பிறவி மருந்தீஸ்வரர். அந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் தாயாரின் பெயர் பெரிய நாயகி. சரிங்களா? இந்த ஆலயத்துக்கு ஒரு ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது குறைந்தபட்சம் சென்று உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அங்கே வந்து ஒரு முகூர்த்த காலமாச்சும் அந்த இடத்துல இருந்து, அந்த ஆலயத்தில் இருந்து முடிந்த அளவுக்கு வந்து அன்னதானங்கள், அந்த கோயில் அந்த கோயிலில் விற்கிற பிரசாதங்களை வாங்கி நாலு பேருக்கு விநியோகம் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு பேர் மூணு பேருக்காச்சும் அன்னதானங்களை விநியோகம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்க அத்தனை சங்கடங்களும் தீர்ந்து நிச்சயமாக வந்து எல்லோருமே வந்து ஒரு வெற்றி பெறணும், வாழ்க்கையில் வந்து ஒரு சுபிட்சம் அடையணும், ஒரு நல்ல நிலையில் இருக்கணும் தான் நம்ம வந்து எய்ம் பண்ணி வாழ்க்கையை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சில நேரங்களில் வந்து தவிர்க்க முடியாமல் வந்து நம்மளுடைய கால நேரங்கள் நம்மளை வந்து ஒரு அழுத்து அழுத்தி விட்டுடும்னு வச்சிங்களேன். அது போன்ற நேரங்களில் இது போன்ற எளிமையான விஷயங்களை செய்து நாம் அந்த சங்கடங்களிலிருந்து படிப்படியாக வந்து ரிலீஃப் ஆகி மீண்டும் வந்து ஒரு நல்ல நிலையை அடையலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த எளிமையான நட்சத்திரத்தின் குறியீடுகளை கொடுக்கப்பட்டிருக்கின்றது நண்பர்களே. கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நட்சத்திர குறியீடுகளை உங்களது வாழ்வில் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் வந்து உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அதன் பின்பு உங்களது கருத்துக்களை எங்களோடு பரிமாறுங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை. சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப் பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.